Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பிரியமானவர்களே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயாம். ஏன் இந்த விசுவாசம் அவசியம்? எதற்காக இந்த விசுவாசம் முக்கியமாக கருதப்படுகிறது? லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைகிறது போல சாத்தான் உங்களை புடைகிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து. பிரியமானவர்களே, இங்க யாரு வந்து உத்தரவு கேட்கிறான்? சாத்தான். அவன் எப்படியாக உத்தரவு கேட்கிறானா? கோதுமையை சுளகினால் புடமிடுவதை போல உங்களை புடமிடுவதற்கு என்னிடம் வந்து உத்தரவு கேட்டுக்கொண்டான். பிரியமானவர்களே, கோதுமையை சுளகினால் புடமிடுவது என்றால் என்ன? அந்த கோதுமையை இப்படியாக புடமிடும் பொழுது அது அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக என்ன செய்கிறது? அலக்களிக்கப்படுகிறது. அதாவது ஒரு பிரச்சனை மாத்திரம் அல்ல, எல்லா பக்கத்திலும் இருந்தும் நமக்கு பிரச்சனை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? சாத்தான் என்னை இப்படியாக சோதிக்கிறானே, ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையிலே துன்பத்துக்கு மேல துன்பம் வந்து கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களை, முக்கியமாக யாருக்கு இந்த பாடுகள் வருகிறது என்று சொன்னால் தேவனை பின்பற்றுகிற உங்களுக்கும் எனக்கும் தான். கர்த்தரை பின்பற்றுகிற, கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் இந்த பாடுகளும் வேதனைகளும் உபத்திரவங்களும் வருகிறது. அவர் நம்மை உபத்திரவத்தின் குகையிலே நாம் என்ன செய்கிறார்? தெரிந்து கொண்டார். இந்த உபத்திரவமான பாதையின் வழியாக நாம் கடந்து செல்லும் பொழுது, பலவிதமான சோதனைகள் நாம் அலக்களிக்கப்படும் பொழுது, நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி நம்ம இந்த விசுவாசத்தை கர்த்தர் நமக்காக என்ன செய்கிறார்? காத்து கொள்கிறார். இந்த விசுவாசம் என்பது எதற்காக முக்கியம்? அன்றைக்கும் பேதுருவினிடத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சத்துரு உங்களை சோதிக்கும் பொழுது உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி இருக்க நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று சொல்லி. ஏன் இந்த விசுவாசம் ஒளிந்து போகக்கூடாது என்று சொல்லி இயேசு வேண்டிக் கொண்டார்? பார்க்கலாமா? மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசியாதவர்களுக்கான என்ன தீர்ப்பு? ஆக்கினை தீர்ப்பு.
விசுவாசம் இல்லாதவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு. ஆகையினால்தான் இந்த உலகத்தில் பலவிதமான சோதனைகள் வந்தாலும் நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். அன்றைக்கும் இப்படிதான் யோபு தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தாலும் தன் விசுவாசத்தை இழக்காமல் காத்து கொண்டார். பிரியமானவர்களே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆகையினால்தான் தேவன் என்ன செய்கிறார்? உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று பேதுருவிடத்தில் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றும் கூட வெளிப்படுத்துதல் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார். பிரியமானவர்களே, யாருடைய கண்ணீரை இந்த உலகத்துல கண்ணீரின் பாதையில வழி கண்ணீரின் பாதையிலே கடந்து சென்றவர்களுடைய கண்ணீரை தேவன் பரலோகத்தில் என்ன செய்கிறார்? துடைத்து போடுகிறார். ஆகையினால நீங்க இன்னைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் நம்முடைய கண்ணீரை துடைக்க போகிறார். நாம் இந்த உலகத்தில் சந்தோஷமாக கண்ணீர் சிந்தாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த வசனத்துக்கு நம்ம ஏற்புடையதாக வாழ்க்கை வாழவில்லை என்று அர்த்தம். நாம் சந்தோஷமாக இருந்தோம் என்று சொன்னால், மிகவும் சந்தோஷமாக, நமக்கு ஒரு உபத்திரவமே இல்லை என்று சொன்னால் நாம் கர்த்தரை அறிந்திருக்கவே முடியாது. பிரியமானவர்களை, நாம் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய கண்ணீரை எப்படி தேவன் துடைக்க முடியும்? நாம் இந்த உலகத்தில் கண்ணீர் சிந்தி வாழ்ந்தோம் என்று சொன்னால்தான் இந்த வசனத்தில் கூறியிருக்கிறபடி தேவன் பரலோகத்திலே நம்மளுடைய கண்ணீர் யாவையும் துடைக்கிறார். ஆகையினால கவலைப்படாதீங்க. பலவிதமான சோதனையில இருக்கிறீங்களா? பலவிதமான கஷ்டத்தின் பாடுகள் வழியில, வியாதியின் வழியில கடந்து போகிறீங்களா? கவலைப்படாதீங்க. நாம் கவலைப்பட வேண்டியது என்ன? நம்முடைய விசுவாசம் ஒழிந்து போகாமல் இருப்பதற்காக. அன்றைக்கும் தேவன் சத்துரு சாத்தான் இப்படியாக உன்னை சோதிப்பதற்கு என்னிடத்தில் உத்தரவு கேட்டுக்கொண்டான் என்று சொல்லும் பொழுது தேவன் அவர்களுடைய ஜீவனு ஜீவனுக்காக ஜெபிக்கவில்லை, அவர்களுடைய அஹ், மற்ற காரியங்களுக்காக தேவன் கவலைப்படவில்லை. ஆனால் அவர்களுடைய விசுவாசம் அழிந்து போகாதபடி அவர்களுடைய விசுவாசத்திற்காக தேவன் என்ன செஞ்சார்? கரிசனை உள்ளவராயிருந்தார். அந்த விசுவாச விசுவாசத்துக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆகையினால் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள், வியாதிகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வழியாக வந்தாலும் இந்த விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். அதற்கு கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உடைய வருகை பரியந்தம் மட்டும் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உங்களுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவோம் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய விசுவாசத்தை அதிகப்படுத்துங்கப்பா.
நீங்க உண்மை விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. உங்க மேல அதிகமான விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க ராஜா. உம்மை விசுவாசித்து ராஜா எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு கண்ணீரின் பாதையின் வழியாக நாங்கள் நடந்து வந்தாலும் இந்த விசுவாசத்தை மாத்திரம் நாங்கள் வழி விலகி போகாமல் காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க ராஜா. உங்க மேல உள்ள விசுவாசம் ஒரு நாளும் குறையக்கூடாது, ஒரு நாளும் குறையக்கூடாது. அப்படியாக ஒவ்வொருத்தரையும் காத்து நடத்துங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருந்தால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய நாம மகிமை பண்ணட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.